நேர்மையோடு உழை. தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். எபேசியர் நான்கு இருபது. பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு என்பது அதன் இடத்தை பொறுத்து மாறுபடும். அதாவது ஒன்று என்ற எண்ணிற்கு முன் பூஜ்ஜியம் மதிப்பை பெறாது. அதேவேளை ஒன்றிற்கு பின் பூஜ்ஜியம் வந்தால் மதிப்பை பெற்றுக்கொண்டே போகும். அவ்வண்ணமே உழைப்பும் அதன் தன்மையினை பொறுத்து மதிப்பு பெறுகிறது. நேர்மையோடு உழைக்கும் போது அதன் மதிப்பும் உயர்ந்து கொண்டே இருக்கும். மனித உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த உழைப்பு நேர்மையானதாக அமையும் போது அதன் பலன் மதிப்புமிக்கதாக காணப்படுகின்றது. இதைதான் பவுல் எபேசிய திருச்சபையின் கடிதத்தில் தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன் என தெளிவுபடுத்துகின்றார். எபேசியர் நான்கு இருபத்தி எட்டு. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் தோற்காள் என்ற பெண்மணியை பற்றி நாம் பார்க்கின்றோம். அவள் செய்த தொண்டு நல்ல உழைப்பிற்கு உதாரணமாக அமைகின்றது. அதேவேளை அவளது உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய நேர்மையின் உழைப்பாக காணப்பட்டதன் விளைவாகத்தான் அவள் இறந்த நிலையிலும் அவரின் உழைப்பின் பலனை பலர் நினைவு கூர்ந்திட முடிகின்றது. சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் உழைக்காமல் உயர்வு பெற்றவர்கள் இல்லை. அதே வேளையில் நேர்மையோடு உழைக்கின்ற போது அது நிரந்தர புகழை கொடுக்கக்கூடியதாக காணப்படுகிறது. நேர்மையற்ற உழைப்பு நிரந்தரம் அல்ல, தற்காலிகமானது. கடவுள் நம் அனைவருக்கும் உழைக்கும் ஆற்றலை தந்திருக்கின்றார். அதன் மதிப்பு எப்படி உழைக்கின்றோம் என்பதை பொறுத்து மாறுபடுகின்றது. நம்மிடம் நேர்மையாக உழைப்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். நேர்மையோடு உழைப்போம், ஆண்டவரின் ஆசியை பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம். ஜெபம். அன்பின் கடவுளே, எமக்கு கடவுள் தந்துள்ள பணிகளில் நேர்மையோடு உழைத்து நன்மை பெற துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். நேர்மையோடு.